வணக்கம். நான் இன்றைக்கு புத்தக விமர்சனத்திற்கு தேர்ந்தெடுத்த நூல் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவின் அக்னி சிறகுகள் ஆகும். வெறும் கற்பனையாக புனையப்பட்ட கதைகளை விட வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்களின் சுயசரிதம் என் முன்னேற்ற ப பாதையில் செல்ல தூண்டுகிறது. மேலும் இதுவே நம் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவின் சுயசரித நூலாகும். இந்த நூல் ஆங்கிலத்தில் விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்ற பெயரை கொண்டது. மேலும் நம் அப்துல் கலாம் ஐயா அவருடன் பல ஆண்டுகளாக ஹைதராபாத் விஞ்ஞான ஆய்வு மையத்தில் பணிபுரிந்த அருண் திவாரியுடன் எழுதின நூலாகும். இதனை த தமிழாக்கம் செய்தவர் மு. சிவலிங்கம் ஐயா ஆவர். இதில் உள்ள த கவிதைகளை தமிழாக்கம் செய்தவர் கவிஞர் புவியரசு ஆவர். நம் தமிழ்நாட்டில் உள்ள பல மக்களுக்கு ஒரு ஐயம் இருந்தது. இவர் தமிழ்நாட்டில் பிறந்த ஒருவர், ஆனால் அவர் ஏன் இதை ஆங்கிலத்தை ஆங்கிலத்தில் எழுதி செய்துள்ளார் என்பதற்கு அவர் காரணமும் எழுதினார். இப்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கையால் எழுதின ஒரு பேப்பரில் இருக்கிற ஒரு பேஜை இங்கே நூல்லையும் இருக்குது. இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் பிறந்தது தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரமாக இருந்தால் கூட அவர் வந்து சில வருஷம்தான் இங்கே இருந்தார். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் வந்து நார்த் இந்தியாவுக்கு சென்றார். அப்பொழுது அங்கே வந்து இஸ்ரோவில் வேலை செஞ்சாங்க. அங்கே வந்து ஆங்கிலத்துலேயும் ஹிந்தியில் தான் எல்லாத்தையும் எழுதினாங்க, வேலை செஞ்சாங்க. மேலும் அவரோட ப பணிபுரிந்த ஒரு நண்பன் அருண் திவாரியும் தமிழ் பேச மாட்டார். அதனால் இதனை எழுதுவதற்கு ஆங்கிலத்தில் சென்றனர். இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கண்ணதாசன் பதிப்பகம் மூலமாக வெளிப்பட்டது. இதன் அறிமுகத்தில் அவரின் பொன் எழுத்துக்களாக, நாம் அனைவருமே நமக்குள்ளே ஒரு தெய்வ அக்னியுடன் பிறந்திருக்கிறோம். இந்த அக்னியை கொளுத்து கொளுத்திவிட வைத்து அதன் பொன் ஒளியை இந்த உலகத்திற்கு பரப்புவதற்காக முனைவது நமது கடமை. இந்த இந்த காந்த வரிகள் நாம் இந்த நூலை வா வாசிக்கவும் வாழ்க்கையில் ஒளிரவும் நம்மை இழுத்து தூண்டும். இந்த நூலில் ப அவரின் பள்ளி பருவத்தில் இருந்து அவரின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கப்படுகிறது. இவர் வந்து ராமேஸ்வரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு அக்டோபர் ஃபிஃப்டீனில் அவர் நடுத்தர குடும்ப குடும்பத்தில் ஜைனுல் அப்தீனுக்கும் ஆசியாமாவிற்கும் மகனாக பிறந்தார். பின்பு இவர் வாழ்க்கையில் உழைப்பால் உயர்ந்து இந்திய அரசின் கீழ் அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணை திட்டங்களுக்கு இயக்குநராக பணியாற்றினார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் இந்த நூல் வெளிவந்தது. டு இரண்ட இரண்டாயிரத்தி இரண்டில் இவர் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பின்பும் உரைக்குழாய் மற்றும் கைக்கணினிகளை அவர் உருவாக்கினார். இவற்றை நாம் இந்திய இந்த நூலில் காண இயலாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரை இவரின் வா வான்வெளி ப பொறியாளராக பணியாற்றிய போது இவரின் அனுபவங்களை மட்டுமே இந்த நூலில் காணலாம்.
கலாம் அவரின் பெற்றோர்களை மிகவும் மதித்தார். அவர் வந்து அவரோட பெற்றோர் ஒரு உதாரண த தம்பதியினராக இருந்தார் என்று சொன்னார். மேலும் அவங்க வந்து நிறைய மதிப்பு பெற்றவர்கள் என்றும் கூறினார். மேலும் ஜலாலுதீன் அவருடைய சி சிறு வயது நண்பர் ஆவர். இவர் ஜ நமது கு குறுகிய எல்லைகளை தாண்டிய அச்சமற்ற புதிய உலகத்தை எனக்கு அறிமுகப்படுத்தினார் என்று அவரோட நம்ம நண்பரை பற்றி கூறுகிறார். கலாமின் சிறிய வயசில் அவருடைய உயர்நிலை பள்ளியின் ஆசிரியர் ஐயாதுரை சாலமன் தான் இவனின் ஆசைகளை நிறைவேற்ற தூண்டினார். அவர் எல்லா <clears throat> நம்பிக்கை வச்சால்தான் முன்னேற முடியும் என்று வாக்கை கொடுத்தார் கலாமிடம். இந்த வாக்கை தான் கலாம் நிறைவேற்றி அவன் ஒரு வானில் ப ராமேஸ்வரத்தில் முதல் ஆளாக பறக்க வேண்டும் என்று நினைத்தார். இதுவே நிறைவேற்றுவதற்கு மனசில் வைத்து கொண்டார். மேலும் இவர் வந்து திருச்சியில் உள்ள செயின்ட் ஜோசப் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். அதற்கு பின் எம்ஐடியில் விமான பொறியியலும் பயின்று கொண்டார். அதற்கு பின் இறுதியில் அவர் பொ பொறியாளராக வா வா வாழ்ந்து அக்னி, பிருத்வி போன்ற ஏவுகணை திட்டங்களை இயக்குநராக பணியாற்றி அவரின் நினை மனசில் உள்ள அனுபவங்களை நின நிறைவேற்றி உள்ளார். மேலும் இறுதியில் எல்லாத்தையும் அவர் ஆசிரியர் கூறினதை மனசில் வைத்துக்கொண்டு செய்து முடித்தார். இந்த நூல் பார்த்திங்கன்னா மாணவனாக மாணவனாக இருந்தால் கூட சரி, இளைஞனாக இருந்தால் கூட சரி, வேலை செல்பவர் மனசோர்ந்திருந்தாலும் சரி, இந்த இந்த நூல் எல்லா வயதினர்களுக்கும் ப படிக்க வேண்டியமான ஒரு நூலாகும். இதனை எனக்கு ஒரு உத்வேக டானிக்காக இருந்தது என்று நான் கூறுகிறேன். இதை எல்லாரும் ஒரு முறையாவது வாழ்க்கையில் படித்து கொண்டாகும் என்று நானே கூறுகிறேன். மேலும் கலாம் ப பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். இதில் சி சிலது இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது, வெளிச்ச தீ தீ பொறிகள், ஆழ்நிலை, ம மொத்தம் பத்து படைப்புகள் உள்ளது. இவர்களை நாம் ப படிப்போம், அறிவோம். நன்றி, வணக்கம்.